தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்களை தேர்ந்து கொள்கிற தெய்வமே இறைவா, எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஆற்றலால் ஆசிர்வாதத்தால் நிரப்புகிறவரே, வல்லமையினால் கிருபையினால் எங்கள் வாழ்வை கட்டி எழுப்புகிறவரே, பாதுகாப்பும் பரிவன்பும் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் வெளிப்பட செய்கிறவரே, உற்சாகத்தால் ஊக்கத்தால் வல்லமையின் அன்பினால் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே ஆசிர்வாதங்களை இரக்கத்தை அள்ளி கொடுக்கிறவரே நன்றி. நாங்கள் ஒவ்வொருவரும் மனநிறைவு அடைந்தவர்களாய், மனதிடம் பெற்றவர்களாய், ஆசிர்வாதத்திலே வேரூன்றுகிறவர்களாய் வாழ வளர எங்களை ஆசிர்வதிக்கிறீரே, நன்றி அப்பா. உம்முடைய அன்பும் இரக்கமும் ஆசிர்வாதமும் வல்லமையும் பெரியதாய் வல்லமையாய் எழுப்புதலாய் இருக்கிறதே, நன்றி. உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறதே, தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்கு வந்தீர். நன்மையானதை, நேர்மையானதை, நீதியானதை கண்முன்பாக வைத்து வாழுகிறவர்களாக, உழைக்கிறவர்களாக, செயல்படுகிறவர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே மாற்றுவீராக. பணியை பெற அல்ல, பணியை செய்ய நாங்கள் கற்றுக்கொள்வோமாக. ஆசிர்வாதம் பெற அல்ல, ஆசிர்வாதமாய் மற்றவர்களுக்கு வாழ நாங்கள் பழகுவோமாக. எங்கள் உள்ளங்களும் இல்லங்களும் அப்பா பெறுவதற்கு அல்ல, கொடுப்பதற்கு என்று மாறுவதாக. நாங்கள் திடமடைந்தவர்களாய் பலமடைந்தவர்களாய் வாழ இந்த நாளிலே எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நீரே பொறுப்பெடுப்பீராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.